எப்பொழுதுமே தாய்மார்கள் குழந்தையை வயிற்றிலே கருத்தங்கி வைத்து இருக்கின்ற பொழுது நல்லவற்றை கேட்க வேண்டும், நல்லவற்றை பார்க்க வேண்டும், நல்லவற்றை பேச வேண்டும், நல்லவற்றை உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. அதுக்கு நம்ம பார்வதி பதையே. எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருளும் குருவினுடைய ஆசையும் சகல பக்த பெருமக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்று முதல் கண் பிரார்த்தித்து நமது ஆசியையும் இன்றைய தினம் அனைவருக்கும் வழங்கி இன்று ஒரு பொன்னான நன்னாள் என்றே கூற வேண்டும். பக்தர்களுக்கு அருள் பாலிக்கக்கூடிய எம்பெருமான் பரந்தாமனுடைய அவதாரமாகிய நரசிம்ம அவதாரத்தின் முக்கிய தத்துவத்தை பற்றி, அவர் ஏன் அவதரித்தார், யாருக்காக அவதரித்தார், எந்த சூழ்நிலையில் அவதரித்தார் என்று பார்க்கின்ற பொழுது நரசிம்மரிலே அதீதமான பக்தி ஏற்படும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஸ்ரீமத் பாகவத புராணத்திலே சொல்லப்படுகின்றது, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் மொத்தம் இருபத்தி நான்கு அவதாரம் எடுத்ததாக சொல்லப்படுகின்றது. இதற்கு முன்னாடி ஏன் இதை இன்றைய நாள் நன்னாள் என்று கூறுகின்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், சென்ற ஆண்டு இதே நட்சத்திரத்தில் காமாட்சி அம்பாள் கலாச்சார வளாகத்துக்குள்ளே அமைந்திருக்கின்ற லக்ஷ்மி நரசிம்மனுடைய மகா கும்பாபிஷேகம் நடந்த முதலாவது ஆண்டு நினைவு நாள் ஆகும். அதனாலே தான் இது ஒரு நல்ல நாள் என்று கூறுகின்றேன். மேலும் குருவாரம், குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும் என்று சொல்லப்படுகின்றது. எப்பேற்பட்ட ராசிகள், தோஷங்கள், நட்சத்திரங்கள் இருந்தாலும் குருவினுடைய பார்வைப்பட்டு விட்டால் அந்த தோஷங்கள் எல்லாம் நீங்கிவிடும் என்று சொல்லப்படுகின்றது. அதனால்தான் குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும். இதனால்தான் வேத மந்திரங்களும் ஸ்லோகங்களும் என்ன சொல்லுகின்றன அப்படின்னு சொல்லி சொன்னால், குருவினுடைய பார்வை, குருவை நின கனவிலே காணுதல், குருவினுடைய பிரசாதம் உண்ணுதல், குருவின் பக்கத்திலே இருத்தல், இதெல்லாம் வந்து பெரிய ஒரு பாக்கியம். அதனால்தான் குரவே சர்வ லோகானாம் விஷயே பவரோகினாம் நிதஜே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ அப்படி என்று மந்திரங்கள் சொல்லுகின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக உயர்ந்த பதமாக குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருத்தேவோ மகேஸ்வரஹா குருச்சாச்சாத் பரம் பிரஹ்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக என்று மந்திரங்கள் சொல்லுகின்றன. அதாவது குருதான் பிரம்மா, குருதான் விஷ்ணு, குருதான் மகேஸ்வரன் அப்படின்னு சொல்லப்படுகின்றது.
இதை நாங்கள் சாதாரணமாக சிந்தித்து பார்த்தால் ஏன் அவ்வளவு தூரம் குருவை உயர்த்தி சொல்லப்படுகின்றது அப்படின்னு பார்த்தால், எல்லாவற்றுக்கும் ஒரு குரு வேண்டும். எந்த ஒரு காரியம் நாம் செய்வதானாலும் ஆரம்பிப்பதானாலும் படிப்பதானாலும் குரு இல்லாமல் செய்ய முடியாது. இந்த சிஸ்டத்தை நீங்கள் இந்த ஐரோப்பிய கண்டங்களிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு தெரியும், பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திலே படித்து வெளியிலே வரும். ஆனால் ஏதாவது ஒரு வேலை செய்ய வேண்டும் என்றால் ஹவுஸ் பில்டிங் செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லுவார்கள். அப்போ அந்த ஹவுஸ் பில்டிங்குக்கு வந்து ஒரு வாத்தியார் இருப்பார், அவர் தான் குரு. முதல்ல ஒரு வாத்தியார் படிப்பிச்சிருப்பார் கிண்டர் கார்டனில். அது பிறகு குருன்சூலவிலே ஒரு வாத்தியார் படிப்பிப்பார், பிறகு ஊனியிலே ஒரு வாத்தியார் படிப்பிப்பார். பிறகு அதெல்லாம் முடிஞ்சு பிள்ளை இனி வேலையாதாவது தேடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்பவும் தன்னிச்சையாக வேலை தேட முடியாது. தன்னிச்சையாக எந்த விதமான வேலைகளையும் பிள்ளைகள் தேட முடியாது. அப்படியே தேடுவதானாலும் ஒரு சின்ன சின்ன வேலைகளை செய்யலாமே தவிர, ஆனால் அதிலே அனுபவமோ அல்லது படிப்பினுடைய தன்மையோ கிடைக்காது. அதனாலே அதுக்கென்று சொல்லி ஒரு ஹவுஸ் பில்டிங் சிஸ்டம் வச்சிருக்கிறார்கள். ரெண்டு வருஷம், மூன்று வருஷம், குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஒவ்வொரு வேலைக்கு தக்க மாதிரி அந்த ஆண்டுகளையும் வைத்திருக்கிறார். இதே போன்று தான் இந்த சிஸ்டத்தை யார் கொடுத்தது என்று சொல்லி சொன்னால் நம்முடைய வேதகால முனிவர்கள், ரிஷிகள். இருபத்தி ஓரு குரு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்ற ஸ்ரீமத் பாகவதத்திலே சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு மனிதனுக்கும் இருபத்தி ஓரு குருக்கள் மாதிரி இருக்கின்றார்களாம். அப்போ நான் அந்த ஸ்ரீமத் பாகவதத்திலே ஆய்வு செய்து பார்க்கின்ற பொழுது அந்த இருபத்தொரு குருமார் யார் அப்படி என்று பார்க்கின்ற பொழுது ஒரு ரெண்டு மூன்று பேர் தான் மனிதர்களை அங்கே சுட்டி காட்டப்படுகின்றது. மற்றதெல்லாம் வந்து இயற்கையை சொ சொல்லி எங்களுக்கு பாடம் கற்பிக்கப்படுகின்றது. கடல், அடுத்து மலை, அடுத்து பராந்து, இப்படி ஏகப்பட்ட இயற்கையோடு சம்பந்தமானதிலே சொல்லப்படுகின்றது. ஆக இருபத்தி அப்போ எதுக்கானாலும் குரு தேவை. குரு இல்லாமல் எந்த ஒரு காரியமும் செய்ய முடியாது. அதனால்தான் குரவே சர்வலோகானாம் என்று சொல்லி மந்திரம் சொல்லுகின்றார். ஆக இந்த அடிப்படையிலே எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் மொத்தம் நா இருபத்தி நான்கு அவதாரம் எடுத்ததாக நான் முன்பு கூறியிருந்தேன். இது ஸ்ரீமத் பாகவத்திலே. அதிலே மிக முக்கியமான அவதாரம் பத்து அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. தச அவதாரம் என்று சொல்லப்படுகின்றது. அதே போன்றுதான் மொத்தம் நூற்றி எட்டு உபனிஷதங்கள் இருக்கின்றன என்று கூறுகின்றன. ஆனால் அதிலே பத்து உபனிஷதம் மிகவும் முக்கியமானது என்று சொல்லப்படுகின்றது. ஈச, கேன, கட, முண்டக, மாண்டூக்கிய, தைத்திரிய, யதேரய, பிரகதாரண்யகம் தச என்று சொல்லக்கூடிய பத்து உபனிஷதங்கள் மிக முக்கியமான உபனிஷதங்களாக சொல்லப்படுகின்றது. எல்லா ஆச்சாரியார்களும் இந்த உபனிஷத்துக்கு பத்து உபனிஷத்துக்கு தான் பாஷ்யம் தந்திருக்கின்றார்கள். சங்கரர், மாத்துவர், விஷ்டாத்வைதர், ராமானுஜர் போன்றவர்கள் எல்லாம் இந்த பத்து உபனிஷத்துக்கு தான் விளக்கம் தந்திருக்கின்றார்கள்.
அதே நேரத்திலே இந்த ஸ்ரீமத் பாகவத்திலே கூறியது போல இருபத்தி நான்கு அவதாரத்திலே பத்து அவதாரம் முக்கியம். அதிலே குறுகிய அவதார காலம் என்று சொல்லப்படுகின்ற பொழுது இந்த ராம அவதாரம் கிருஷ்ண அவதாரம் நீண்ட நாட்கள் நீண்ட ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். இந்த மற்ற அவதாரம் எல்லாம் எட்டு அவதாரங்களும் வந்து மற்றது குறுகிய குறுகிய காலங்களிலே ஒரு காரணத்துக்காக தோன்றி அந்த காரியம் முடிந்தவுடனே அவர்கள் தங்களுடைய லோகங்களுக்கு சென்று விடுவார்கள். அதே போன்று இந்த நரசிம்ம அவதாரம் எதற்காக எடுத்தார் எம்பெருமான் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் போட்டா போட்டி இப்பவும் இருக்கின்றது. இப்பவும் வந்து அப்பா கோயிலுக்கு போண்டா பிள்ளை போகாது, பிள்ளை கோயிலுக்கு போண்டா அப்பா போகாது, ரெண்டு பேரும் போகணும்னு சொன்னால் வீட்டுக்காரி போக மாட்டா. இப்படி இருக்க தந்தைக்கும் பிள்ளைக்கும் போட்டி. தந்தை தான் தான் கடவுள் என்கின்றான். இரண்யாட்சன் இரண்யகசிபு என்று சொல்லக்கூடிய அண்ணன் தம்பிமார், அதிலே இரண்யகசிபு என்பவன் வந்து தான் தான் கடவுள் என்கின்றான். என்று கேட்டால் அப்பேற்பட்ட ஒரு வரத்தை பெற்றிருந்தான், இல்லைன்னு சொல்வதற்கு இல்லை. ஆனாலும் கடவுளாகிவிட முடியாது. எவ்வளவுதான் அவதாரம் எடுத்தாலும் கடவுளுடைய தன்மையை நாங்கள் அடைய முடியாது. சின்ன ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். ஒரு கோவிலே பிரசாதம் வழங்குகின்றார்கள். வழங்குகின்றவர் வந்து அது ஆலய நிர்வாகியோ அல்லது குருக்களாகவோ இருக்கட்டும். அப்படி வழங்குகின்ற பொழுது நீட்டுக்கு லைன்லே மக்கள் வந்து வாங்கி கொள்ளுகின்றார்கள். அந்த வாங்கினவர் வந்து முதலாம் முறை வாங்கி அது நல்ல சுவையாக இருக்கின்றது அப்படின்னு சொல்லி போட்டு திருப்பி மற்ற பக்கத்தால் வந்து இன்னொரு முறை வாங்குகின்றார். அவர் ஒரு பார்வை பார்க்கின்றார். ரெண்டாவது முறையும் கொடுத்துட்டார். மூன்றாவது முறை கொஞ்சம் முறைச்சிட்டு கொடுக்கின்றார். நாலாவது முறை வருகின்ற பொழுது இப்போதானே மூன்று முறை வாங்கிட்டா பிரேதுக்கு வரா போ அப்படின்னு சொல்லி ஏசுவார்கள். இது மனிதனுடைய தன்மை. ஆனால் கடவுளிடம் வந்து நீங்கள் போய் கேட்டு பாருங்க, எது கேட்டாலும் தருவார், இல்லைன்னு சொல்ல மாட்டார். அதுக்கும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லுகின்றேன். என்ன, முதல்ல தாதந்தியர்கள் அதாவது கன்னியாக இருக்கின்ற பொழுது கல்யாணமாக வேணும் என்று போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுவார்கள். கல்யாணம் நடந்துடும். கல்யாணம் நடந்த உடனே குழந்தை ஒரு வருஷம் கிடைக்கிறேன்னு போய் பிரார்த்தனை பண்ணுவார்கள். அடுத்த ஆண்டு குழந்தை கிடைத்து விடும். அப்போதானே சொல்கிறேன், இல்லை நீ கல்யாணம் கண்ணு எனக்கு ரெண்டு வருஷம் புரண்டு கடவுள் சொல்லுவாரா? இல்லை. கேட்கிறத கொடுக்க வல்லவர். எத்தனை முறை எதை போய் கேட்டாலும் இல்லை என்று சொல்லாத தன்மை கொண்டவர் தியாகராஜர், வரதராஜர் இப்படி என்றெல்லாம் சொல்லப்படுகின்றார். ஆகவே அதனால எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் மனிதன் கடவுள் ஆகிவிட முடியாது. மனிதன் கடவுள் ஆகலாம் என்று சொல்லாமே தவிர ஆகிவிட முடியாது, அந்த தன்மை அடைய முடியாது. இதை நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். இப்ப சில பேர் நான் கடவுள் நான் கடவுள் என்கிறார், அது வேற. ஆக கடவுள் என்றது ஒரு உயர்ந்த எல்லாத்தையும் கடந்தது. அப்ப இந்த இரண்யகசிபு நான் கடவுள் என்றான். ஆனா பிள்ளை வந்து இல்லை நீ கடவுள் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு காரணம் என்ன? எவ்வளவு இறுக்கமாக தைரியமாக இந்த குழந்தை சொல்லுகின்ற பாருங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா அதை நீங்க நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். கேட்கின்ற அடியவர்கள் எப்பொழுதுமே தாய்மார்கள் குழந்தையை வயிற்றிலே கருத்தங்கி வைத்து இருக்கின்ற பொழுது நல்லவற்றை கேட்க வேண்டும், நல்லவற்றை பார்க்க வேண்டும், நல்லவற்றை பேச வேண்டும், நல்லவற்றை உண்ண வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. இந்திரன் வந்து இந்திரன் என்றது ஒரு பதவி. சில பேர் எல்லா இந்திரனையும் அப்படி நினைக்கிறார்கள். இல்லை, இந்திரன் என்பது ஒரு பதவி, பிரம்மான்றது ஒரு பதவி. அது மாதிரி ஒரு இந்திரன் ஒரு பதவியிலே இருந்தவன். அவன் வந்து ஒரு முறை கிரண்யகசிபு வந்து தவம் செய்கின்றான். தவம் செய்து இந்திரலோகத்தை பிடித்து விடுவான் என்ற பயத்தினாலே மனைவியை கடத்தினால் இந்த தவத்தை விட்டு விடுவான் என்று நினைத்து இந்திரன் போய் இரண்யகசிபுடைய மனைவியை கடத்தி விட்டான். கடத்தி கொண்டு போகின்ற பொழுது இதை நாரதர் குறுக்கிட்டு, உன்னுடைய தகுதிக்கு இது பொருந்தாது இந்திரா, அவளை விட்டுவிடு, இரண்யகசிபு வரம் பெறப்போகின்றான், வரம் பெற்று விட்டால் உனக்கு இந்திரலோகம் பெரும் ஆபத்திலே முடிந்துவிடும். சாதாரணமாக அவன் தவம் செய்வதே உன்னுடைய லோகத்தை பிடிக்க, ஒருவேளை தன்னுடைய மனைவியை நீ அபகரித்து கொண்டு போய்விட்டாய் என்று அறிந்தால் அதைவிட பெரிய பாரதூரமான விளைவுகளை நீ சந்திக்க வேண்டி வந்துவிடும், ஆகவே விட்டுவிடு அவளை என்று சொல்லி நாரத மகர்ஷி அவளை கூட்டிக் கொண்டு போய் தன்னுடைய ஆசிரமத்திலே வைத்திருக்கின்றார். அப்பொழுது இவ கருத்தங்கி இருக்கின்றார் இந்த அம்மா. அப்ப இருக்கின்ற பொழுது ஸ்ரீமன் நாராயணனுடைய நாமத்தை டெய்லி இந்த நாரத மகர்ஷி உபதேசம் பண்ணுவார். நாராயணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ, ஓம் நமோ நாராயணாய நமஹ என்று சொல்லுவார். அந்த வயிற்றிலே உள்ள குழந்தை அது ம் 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 என்று கேட்டுக்கொண்டிருக்கும். கிருஷ்ண அவதாரம், ராமதா ராம அவதாரம் போன்ற கதைகள் எல்லாவற்றையும் நாரதர் இந்த அம்மாவுக்கு உபதேசம் பண்ணுகின்றார். அது அப்படியே கேட்டது. குழந்தை கிடைத்து விட்டது. குழந்தை வளர்கின்றது. வளர்கின்ற பொழுது இவனுடைய தவம் முடிந்தது. தவம் முடிந்து அரச சபைக்கு குழந்தையையும் மனைவியையும் அழைத்தான். குழந்தாய் குழந்தையை தூக்கி உச்சி மோந்தான். எல்லாம் நல்ல சந்தோஷமாக பாசம் காட்டினான். ஆனால் குழந்தை தந்தையை பார்த்து வணக்கம் செய்யவில்லை. ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிச்சு. சொன்னோன்னே இவனுக்கு வந்து குரங்குக்கு கள்ள வார்த்தது போல வந்துட்டுது. அதாவது வந்து ஏற்கனவே அவன் தான் கடவுள் என்றான், இவன் இன்னொருத்தனை கடவுள் என்று சொல்றானே அப்படின்னு சொல்லி போட்டு கோபம் வந்துடுச்சு. கோபம் வந்தவுடனே அடிக்க போனான். தாய் சொன்னா, குழந்தைக்கு எதுக்கு நீங்க பண்றீங்க, குழந்தை அது ஏதோ சொல்லுகின்றது, சொல்லிடுவான், என்னுடைய நாமத்தை சொல்ல வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இவன் பிடியா நின்று கொண்டான். ஓம் இரண்யாய நமஹ என்று சொல்லு அப்படின்றான். இந்த குழந்தை ஓம் நமோ நாராயணாய நமஹ என்று சொல்லுகின்றது. அவ திருப்பி திருப்பி சொல்லுகின்றான், கேட்கல. உடனே தன்னுடைய வேலையாட்களை கூப்பிட்டு சொன்னா, இந்த குழந்தை எவனோ ஒருத்தனுடைய நாமத்தை சொல்லுது, இவனை தூக்கிக்கொண்டே அடியுங்கள், உதையுங்கள், வெட்டுங்கள், குத்துங்கள், நெருப்பிலே போடுங்கள், யானையை போட்டு மிதிக்க விடுங்கள் எப்படின்ட்டு என்னென்னலாம் செஞ்சான். எவ்வளவோ செஞ்சு பார்த்தான், முடியலை. எல்லாத்துலேயும் வந்து நாராயணன் காப்பாற்றி கொண்டே வருகின்றான். காரணம், அந்த நாம அவ்வளவு பவர்ஃபுல். அப்படியான அந்த திருநாமத்தை ஓம் நமோ நாராயணாய நமக இருபத்தி ஆறாம் தேதி நீங்கள் இருபத்தி ஆறு என்று சொல்லி பாருங்கள், நாராயணன் வந்து விடுவான். ஆறு ரெண்டும் எட்டு, அட்ட அஷ்டாட்சரம் என்று சொல்லப்படுகின்றது. ஓம் நமோ நாராயணாய நமக. வெளியில நின்று கொண்டு இருபத்தி ஆறு தரம் எண்ணுங்கோ. கார் ஒவ்வொரு கார ஒன்று ரெண்டு மூன்று நாலு ஆறு பத்து இருபது இருபத்தொன்று இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு என்ற உடனே வைகுந்தத்திலிருந்து நாராயணன் வந்து வர என்ன கூப்பிடுறாரு என்று.
அதனாலே அந்த நாராயணனை இவன் பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு குழந்தை நாராயணா என்று சொல்லுகின்றது. இவன் இரண்யாய நமக என்று சொல்ல முடியலை. எல்லாம் செஞ்சு பார்த்தா முடியலை. கடைசியில் என்ன பண்ண, ஒரு பாம்பாட்டியை கூப்பிட்டு அந்த பாம்பில் உள்ள விஷத்தை பாலில் ஊற்றி தன்னுடைய மனைவிட்டை கொடுத்தான், குழந்தைக்கு கொண்டே கொடு அப்படின்னு சொல்லி. அவள் சொன்னால், குழந்தைக்கு இந்த விஷத்தை கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லி, அதுவும் என்னை கொண்டே கொடுக்க சொல்லுகின்றீர்களா, நான் சொல்லுகின்றேன் நீ செய். அவளுடன் சொன்னால், ஆக்கவும் காக்கவும் வல்ல சர்வேஸ்வரன் நீங்கள் என்று சொல்லி நம்பி நான் இந்த பாலை என் குழந்தைக்கு கொடுக்கின்றேன் என்று சொல்லி கொண்டே கொடுத்தாள். இந்த நேரத்தில் பார்த்து விளையாட்டு காட்டணும் என்று சொல்லி கண்ணன் நாராயணன் என்ன பண்ணான், தந்தை பாசத்தை அங்கே ஊட்டி விட்டான். தந்தை பாசம் அவனுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, குழந்தை இறந்து போச்சு. குழந்தை இறந்த உடனே எழும்பேல, இறந்தேன்னா அது மாயையில வச்சிருக்கிறார் பகவான், அதான் இறந்தேன்னு. அப்போ அந்த மாயை இருக்கின்ற குழந்தை இங்கே பார்த்தா இவன் அழுகிறான். அப்போ மனைவி போய் கேட்கின்றான், எல்லாம் வல்ல சர்வேஸ்வரன் நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் இந்த பாலை கொடுத்தேன், குழந்தை இறந்து விட்டது, இப்பொழுது உங்களுடைய வல்லமையினால் குழந்தையை உயிர் பெற்றுக் கொடுங்கள் அப்படி என்றால் என்ன? உடனே அவன் சொல்லுகின்றான், இங்கேதான் தந்தை பாசம் எப்பொழுதுமே சொல்லப்படுகின்றது. தனியன், அதாவது பிள்ளை புத்திர பாசம் என்பது வந்து சாதாரணமான விஷயம் அல்ல என்று சொல்லப்படுகின்றது. அவன் சொல்லுகின்றான், இரண்யகசிபு பெரிய அசுரன், அசுரனுக்கெல்லாம் தலைவன். அவன் சொல்லுகின்றான், இவ்வளவு துன்பத்திலையும் காட்டி அந்த அவனை காப்பாற்றி அந்த நாராயணன் இதிலும் காப்பாற்றுவான் என்று நினைத்துத்தான் நான் உன்னை கொடுக்க சொன்னேன். அவன் இந்த நேரம் பார்த்து பிள்ளை பாசத்தை காட்டி என்னை வதைக்கின்றான் அப்படின்னு சொல்லி சொல்லுகின்றான். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்ப எந்த ஒரு கொம்பனா இருந்தாலும் எவனா இருந்தாலும் நாஸ்திகம் பேசுகிறவனா இருந்தாலும் கடவுள் இல்லை என்று சொல்றவனாலும் இந்த கொள்கை அந்த கொள்கை அந்த இப்படி எல்லாம் நிறையெல்லாம் இப்போ சொல்லுகிறார்கள். பெரியார் கொள்கை சிறியார் கொள்கை அப்படி இப்படிலாம் சொல்றார்கள். எந்த கொள்கையில இருந்தாலும் கூட கடைசியில பகவானை அடையாம போக போறது யாரும் இல்லை, கடவுளை நினைக்காம போக போறது யாரும் இல்லை. வீண் விசும்புக்கு பேசலாமே தவிர உள்ளுக்குள் ஒரு பயம் எப்பொழுதும் யாருக்கும் இருந்து கொண்டே இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமும் இல்லை. வீண் வரட்டு கவரத்தினாலே சொல்ல ப யோசிப்பது. ஆகவே இந்த நேரத்தில் இவன் வருந்துகின்றான். வருந்த வருந்துகின்ற பொழுது நாராயணன் பார்த்து சிரித்து கொண்டிருக்கின்றான். நீ தானே பெரிய கடவுள்லாம் சொல்லி கொண்டிருந்தா இப்போ எப்படி அழுகிறீ என்று. என்ன இரண்யகசிபுவும் அவருக்கு குழந்தை தானே கடவுளுக்கு, அப்போ எப்படி வருந்துகிறாயே அப்படின்னு சொல்லி போட்டு சரி என்று போட்டு தன்னுடைய பாம்பை அனுப்பினார். போய் இந்த விஷத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லி குழந்தைகிட்ட வந்து பாம்பு விஷத்தை எடுத்துட்டுது. விஷத்தை எடுத்தா அப்புறமாவது வந்து திருந்தினானான்னு பாருங்க. அப்படித்தான் நம்ம மனிதர்கள் கடவுளை கும்பிடுறது, கொடுத்த உடனே அப்புறம் கடவுளை விட்டுடுறது, கொடுக்கலன்றோடனே கடவுளை திட்டுறது, ஏதாவது பறிச்சோடனே கடவுளை திட்டுறது, எப்படித்தான் மனிதர்களுடைய இயல்பு. அதே மாதிரி அவன் என்ன சொன்னான், பாத்தியா எனக்கு பயந்து நாராயணன் பாம்பை அனுப்பி விஷத்தை எடுத்து விட்டான், ஏன்னா நான் தானே சர்வலோக வல்லவன், சர்வலோகத்துக்கும் கடவுள், அதனாலே எடுத்து விட்டான்னு சொல்லி அப்பவும் சொல்லுறான். நாராயணன் பார்த்து சிரிச்சுட்டு அப்போ இந்த பிள்ளையை பார்த்து, பாத்தியா எனக்கு பயந்து உன்னுடைய நீ யாரோ ஒரு கடவுள் என்று சொல்லி அவன் பயந்து உனக்கு விஷத்தை எடுத்து விட்டான் பார்த்தான். அப்படி அல்லவே, குழந்தை சொல்லுங்க, அப்படி அல்லவே, நான் கும்பிடும் நாராயணன் அல்லவா வந்து என்னுடைய விஷத்தை எடுத்தான். என்னடா என்னுடைய கண்களுக்கு பாம்பாகவும் உன்னுடைய கண்களுக்கு நாராயணனாகவும் தெரிகிறேன்னு சொன்னா அது யாருடா அப்படின்னு சொல்லி கேட்டான் விடாமல். அவனை நீ பார்க்கணும், எங்கும் இருக்கிறான் என்று சொல்லி சொன்னான் அந்த பிரகலாதன், பக்தன் பிரகலாதன். எங்கே இருக்கிறான்னு காட்ட முடியுமான்னா, நீ எங்கே பார்க்க நினைக்கிறாயோ அங்கே பார்க்கலாம். உனக்கு கோபம் கூடிட்டுது. கோபம் கூடி போட்டு அந்த அரண்மனையில் ஒரு தூணை காட்டினான். தூணை காட்டி இந்த தூணில் இருப்பானா அப்படின்னு கேட்டான். தூணில் என்ன துரும்பிலும் இருப்பானா? ரெண்டு ரெண்டு மீனிங்கில். இல்லை இல்லை சரியா சொல்லு, இந்த தூணில் இருப்பானா? இருக்கிறான். அவன் சத்தியப்பிரவாகம் செய்தான், இருக்கிறான். எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் இங்கே இருக்கின்றான். உடனே கதாயுதத்தால் தூணை உடைச்சான். மனித உருவமும் சிங்க முகமும் கொண்ட நரசிம்மர் அப்படியே ஆவிர்வகித்தார். ஆவிர்வகித்து இரண்யகசுவை நிகத்தினாலே வாசல்ல கொண்டே வைத்து, அதுவும் ஒரு வரம். இரண்யகசிபு வரம் கேட்கின்ற பொழுது கேட்டால், என்னை யாரும் கொல்லக்கூடாது, மனிதனாலும் மிருகத்தாலும் கொல்லக்கூடாது, ஆயுதங்களால் கொல்லக்கூடாது, உள்ளாலும் வெளியாலும் கொல்லக்கூடாது, பகலும் இல்லை இரவும் இல்லை, அப்படி கொல்ல வேண்டும், இப்படி என்றெல்லாம் கணக்க வரம் கேட்டான். அதன் பிரகாரம் வாசலை கொண்டு வச்சு மடியிலே வச்சு நகத்தினாலே வதம் செய்தார். வதம் செய்தவுடனே உக்ரம் தாங்க முடியலை பெருமானுக்கு. அதான் உக்ரம் வீரம் என்று சொல்லி ஒரு ஸ்லோகம் இருக்கின்றது என்ன. ஆக உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு ஜுலந்தம் என்று சொல்லுகின்ற அந்த ஸ்லோகம். ஆக அப்படி உக்ரம் தாங்க முடியாமல் அவஸ்தைப்படுகின்ற பொழுது பனிமலை எல்லாம் கரையுது. சிவபெருமானுடைய பனிமலை. பார்வதி அவஸ்தைப்படுகின்றார். இங்காலே வந்து தேவேந்திரன் லோகம் ரொம்ப கஷ்டப்படுகின்றது, ஜீவராசிகள் எல்லாம் கஷ்டப்படுகின்றது. எல்லோரும் வந்து விட்டார்கள். யார்கிட்ட? இங்கே பெருமான்கிட்ட வந்துட்டார்கள். பெருமான்கிட்ட வந்து நிற்கின்றார்கள். யாரும் கிட்ட போக பயப்படுறார்கள். லட்சுமி கிட்ட போக பயப்படுறான். எப்படின்னு சொன்னா சிவபெருமான் இந்த குழந்தையை கூப்பிட்டு, பிரகலாதனை கூப்பிட்டு சொன்ன, யாருக்காக என் பெருமான் இந்த அவதாரத்தை ஸ்ரீமன் நாராயணன் எடுத்தானோ உனக்காக எடுத்தான். ஆகவே நீ கிட்ட போனால் அவன் கோபம் அடங்கிவிடும், கிட்ட போ அப்படின்னு சொல்லி குழந்தை கிட்ட போக நாராயணன் அப்படியே நரசிம்மர் அப்படியே குழந்தையை மடியிலே வைத்துக்கொண்டு அணைத்து வாரி வரம் கொடுத்ததாகவும், அந்த குழந்தை வந்து என்ன கேட்டான், குழந்தா உனக்கு என்ன வரம் வேண்டும் கேளுன்னு பாருங்க. அங்கே புள்ள பாசம், புத்திர பாசம், அப்பா பாசம் எப்படி அங்கே காட்டப்படுகின்றன்னு சொல்லி என்னுடைய தந்தை உயிர் பெற வேண்டும் என்று கேட்டான். சரி, அவன் முக்தி பெறுவான் அப்படின்னு சொல்லி முக்தி கொடுத்தார் இரண்யகசிபுக்கு. இவனுக்கும் வந்து பல ஆண்டு காலம் வாழ்வதற்கு ஆயுள் அபிவிருத்தியை கொடுத்தார். அப்பேற்பட்ட பிரகலாதன் நீதி தவறாமல் வாழ்ந்தான் என்று சொல்லப்படுகின்றது. பிரகலாதன் ஒரு அசுரகுமாரனாக இருந்தாலும் ஒரு பிராமண சிறுவனோடு இருந்து பிராமண சிறுவனுக்கு புத்தி சொன்ன அளவுக்கு அந்த இரண்யகசிபுடைய மகன் பிரகலாதன் இருந்தான் அப்படின்னு. அது வேறொரு கதை, அது பெரிய கதை. ஆகவே இப்படி இந்த பக்தன் பிரகலாதனுக்காக அவதரித்தார் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன். இப்ப நல்லா புரிந்திருப்பீர்கள்.
பகவான் யாருக்காக அவதாரம் எடுக்கின்றார், எதுக்காக எடுத்துக்கின்றார்? நாலாவது அத்தியாயத்திலே கிட்டத்தட்ட நாலோ ஐந்தாவது ஸ்லோகம் என்று நினைக்கின்றேன். ஜதா ஜதாகி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுக்தானாம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ரீயஜாம்யகம் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நாம் வந்து தர்மங்கள் நிலை கொண்டுகின்ற பொழுது, அதர்மிகள் மேலோங்குகின்ற பொழுது யுகந்தோறும் அவதாரம் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இணங்க இங்கே அதர்மம் தலை தூக்கியது, தர்மம் தலை சாய்ந்தது. அதை சரிப்படுத்துவதற்காக எம்பெருமான் நரசிம்ம அவதாரம் எடுத்து பக்தன் பிரகலாதனுக்கு அருள் பாலித்து இரண்யகசிபுக்கு முக்தி கொடுத்ததாக வரலாறு சொல்லப்படுகின்றது. ஆகவே இப்பேற்பட்ட ஒரு சிறந்த நன்னாள் என்று எம்பெருமானுடைய திருவள்ளி இந்த சரித்திரத்தை நினைத்தாலே போதுமே, வேறு ஒன்றும் தேவையில்லை. இதில் எனக்கு ஒரு பெரும் பாக்கியம், நான் அதையும் இங்கே கூற வேண்டும். சின்ன வயசிலே விருத்தெறிந்த வயசிலே, அடியேன் விருத்தெறிஞ்ச வயசிலே சிறிய சிறிய கோயில்களுக்கு பூஜைக்கு போவது வழமை. அப்போ பூஜைக்கு போய் வருகின்ற பொழுது நரசிம்ம வைரவர் என்று சொல்லி எங்களோட நாட்டிலே ஒன்று இருக்கின்றது, சின்ன கோவில். அப்போ இப்போ எல்லாம் கட்டி பெருசாக வந்துட்டுது. அப்போ நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்படி தான் ஒரு சின்ன கோயில். அப்போ அதுக்கு பூஜைக்கு என்ன கேட்டார்கள். ஆனால் வீட்டிலே தொடியிலும் விட மாட்டேன்றார்கள். ஏன்னா ரண்யகசிபு கிழிச்சுடுவார் அப்படின்னு சொல்லி அது ஒரு பயம் அவர்களுக்கு. அவர் ஏன் கிழிக்க போகிறார்? நாம் தப்பு செஞ்சால் கிழிக்க தான் போகிறார். தப்பு செஞ்சால் அவர் என்ன கிழிக்கிறார்? வீட்டில் உள்ளவர்களை கிழிப்பார்களே, அந்த கிளியை விட இந்த கிளி வரப்போகுது. ஆகவே அப்போ நரசிம்மர் வந்து அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் வந்து மிகவும் த சாந்தமானவர். அவர் காலத்துக்காக அவர் அவதாரம் எடுத்தார், ஒரு காரணத்துக்காக அவதாரம் எடுத்தார். அந்த அவதாரம் முடிந்தவர் அவர் நாராயணனாக இருக்கின்றார். ஆகவே அடியவர்களே, எம்பெருமானை நீங்கள் வணங்கி ஓம் நரசிம்ஹாய நமஹ அப்படின்னு நினைத்தாலே வீரம் தானாக வந்துவிடும். இது ஆதிசங்கரருக்கு கூட ஒரு தொடர்பு இருக்கின்றது. ரண்ய இந்த நரசிம்மருடைய வரலாறு அதை சுருக்கமாக சொல்லுகின்றேன். ஆதிசங்கரருக்கு வந்து நான்கு சிஷ்யாக்கள். அப்போ கபாலிக மதம் வந்து த தலை தூக்குகின்றது. கபாலிக மதத்தினுடைய கொள்கை என்ன சொல்லி சொன்னால் நரபலி கொடுப்பது. அப்போ ஆதிசங்கரர் அதை நிறுத்த வேண்டும், இந்த வைரவ கொள்கையை நிப்பாட்ட வேண்டும், கபாலி மதத்தை நிராகரணம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவர் நினைக்கின்றார். ஆனால் இந்த கபாலிகன் நினைக்கின்றான், எங்களுடைய மதத்துக்கு எதிராக துர்ப்பிரயோகம் பண்ணி ஞானத்தை போதிக்கின்றார் சங்கரர், எப்படியாவது இவர் தலையை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லி அவன் நினைக்கின்றான். அந்த தலைவன் ஒரு நாள் என்ன பண்ணினான், தன்னுடைய சிஷ்யாள்களை அனுப்பி சங்கரருடைய சிஷ்யாள்கள் மாதிரி, அவருக்கு சாதகமான சிஷ்யாள்கள் மாதிரி போய், சுவாமி எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்கிறார். சங்கரர் என்ன வேண்டும் என்கின்றார். சுவாமின் உங்களுடைய தலை வேண்டும் எங்களுக்கு என்று கேட்கின்றார். அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி அவரும் சொல்லுகின்றார். சொல்லிட்டு, நீங்கள் ஒன்று செய்யுங்கள், நான் படுத்து என்று சிஷ்யர்கள் நான் தூங்குகின்ற சாமத்திலே வந்து என்னை அழைத்து கொண்டு போங்கள், பகல்லே இருந்தால் என்று சிஷ்யார்கள் உங்களை துவம்சம் பண்ணி விடுவார்கள், ஆகவே நான் கொடுத்த வாக்கு மீற மாட்டேன், நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அப்போ இரவு வந்து அழைத்து கொண்டு போக இந்த பத்மபாதர் என்றவர் வந்து நரசிம்மரை வந்து நோக்கி தவம் இருந்து நரசிம்மர் தோன்றி காட்சி கொடுக்கின்றார். காட்சி கொடுக்கின்ற பொழுது என்ன வரம் வேண்டும் என்று நரசிம்மர் கேட்கின்றார் பத்மபாதரை. அப்போ பத்மபாதர் சொல்லுகின்றார், எனக்கு இப்போ வேண்டாம், தேவைப்படுகின்ற பொழுது நீரே எனக்குள் வர வேண்டும் என்று சொல்லி கேட்கின்றார். அப்போ அது ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்க இங்கே இவங்க கூட்டிட்டு போனாங்க. கூட்டி கொண்டு போய் இவங்க தங்களோட வளமையின்படி பூஜைகள்லாம் போட்டு சங்கரா இவங்க குருவனுடைய தலையை வெட்டுவதற்கு தயாராக இருக்க இங்கே எழுந்து பார்க்குற காணவில்லை.
நாங்கள் வந்து ஸ்டுட்கார்ட்ல இருக்கோம்.
அக்குமிக்கும் பார்த்த உடனே நரசிம்மரை நினைக்கின்றார். நினைச்ச உடனே அவருக்குள்ள நரசிம்மர் வந்துட்டார்.
இல்லை இல்லை இல்லை,
உடலுக்கு வந்த உடனே ஓடுகின்றார்.
இன்னைக்கு ஆக்சுவலி இது அன்எக்ஸ்பெக்டட் பிளான் தான்.
அப்படியே ஓடி காட்டுக்குள்ளே போய் பார்த்தா கபாலிக மரத்தில் அப்படியே தலை வெட்டுறதுக்கு பலிபீடத்தில் ரெடியாக இருக்கின்றது.
அம்மனோட ஆசீர்வாதம் அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சு சரி வந்து பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு.
அப்படி அவருடைய வீரத்தினால எல்லாரையும் அட்டிச்சு துன்புறுத்தி எல்லாரையும் வெட்டி கபாலிக மதத்தையே ஒடுக்கினார்.
நான் இன்னும் மேலே போகிறோம், ஆக்சுவலி ரிட்டர்ன் போகல, இப்போ தான் ட்ரிப்பே ஆரம்பிக்க போகிறோம்.
அப்போ சங்கரருக்கும் இதுக்குள்ளேயும் ஒரு வரலாறு இருக்கின்றது, சின்ன வரலாறு.
நாளைக்கு ஆக்சுவலி கேக்கன் ஆஃப் டியூலிப் கார்டன் இருக்கு, நெதர்லாண்ட்ஸ் பக்கம், அதுதான் போகிறோம் ஆக்சுவலி.
ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் ஓம் நரசிம்ஹாய நமக என்று நினைத்தால் தானாகவே வீரம் கிடைக்கும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. நீங்களும் வீரம் பெற வேண்டும், நல்ல நம்பிக்கை பெற வேண்டும், பக்தி பெற வேண்டும். என்றால் பக்தன் பிரகலாதனை வணங்க வேண்டும், பக்தன் பிரகலாதனை போற்ற வேண்டும், எம்பெருமானை நினைக்க வேண்டும் என்று கூறி இன்றைய தினம் எல்லோருக்கும் நல்ல அருள் கிடைக்க வேண்டும், எம்பெருமானுடைய அருள் எல்லோருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தித்து இந்த நரசிம்மருடைய பூஜையை கலந்து கொண்டிருக்கின்ற அடியவர்கள் அதை பொறுப்படுத்தி ஏதோ செய்ய வேண்டும் சிறிதாக என்று ஆசைப்படுகின்ற கங்கேஸ்வரன் குடும்பத்தினர் போன்றவர்களுக்கும் பாலசூரியர் குடும்பத்தினருக்கும் எல்லோருக்கும் நல்லாசிகளையும் கூறி எல்லோரும் வந்து கலந்து கொள்ள வேண்டும். ஒரு சமருக்கு இங்கே விசேட ஹோமம் ஒன்று செய்வதற்கு நான் யோசித்திருக்கின்றேன். அதை நீங்கள்லாம் நின்று சிறப்பாக செய்திட வேண்டும் என்று கூறி நாளைய தினம் இங்கே ஒரு விசேட ஹோமம் இதே இடத்தில் நடைபெற இருக்கின்றது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஸ்பானியனிலிருந்து ஸ்பானியன் நாட்டைச் சேர்ந்தவர் ஒருவர் தமிழ்நாடு இந்தியா சென்று அங்கே மந்திரங்கள் சாஸ்திரங்கள் எல்லாம் கற்றுக்கொண்டு அவர் ஒவ்வொரு ஊர் ஊராக சென்று பூஜைகள் ஹோமங்கள் செய்வதாக விரதம் எடுத்திருப்பதாகவும் எனக்கு அறிவித்து நாளைய தினம் இங்கே சாயந்தரம் சாரி காலையில் எட்டு மணியிலிருந்து ஹோமம் ஒன்றை செய்வதற்கு அவர்கள் என்னுடைய அனுமதி கேட்டிருக்கின்றார்கள். அதுக்கு நான் அனுமதி கொடுத்திருக்கின்றேன். இந்த இடத்துல அந்த ஹோமம் நடைபெற இருக்கின்றது. கலந்து கொள்ள விரும்புகின்ற அடியவர்கள் அதிலேயும் கலந்து கொள்ளலாம், அவர்களையும் பார்க்கலாம். எங்களோட மதத்திலே நாங்கள் பல பேர் விட்டு சென்றாலும் எங்களை யாரும் விலத்தி சென்றாலும் ஆனால் எங் இந்து மதத்தை விலத்த விடாமல் கட்டிப்பிடிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதல் இந்து மதவாதிகள் ஒருவரும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்து மதத்தை யாராலும் அழிக்க முடியாது என்பது எல்லோரும் உணர்ந்த உண்மையும் அதை நானும் உணர்ந்து கொண்டேன். அந்த அடிப்படையில் நாளைய தினமும் இந்த பூஜை இருக்கின்ற என்பதையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் எல்லோருக்கும் மீண்டும் மீண்டும் ஆசி கிடைக்க வேண்டும் என பிரார்த்தித்து கிடைத்த இந்த வேளையிலே இன்னும் ரெண்டு அறிவித்தல்களையும் நான் தருகின்றேன். ஈழம் கருணா என்று சொல்லப்படுவர் வந்து உங்களுக்கு தெரிந்தவர் தான். வேர்ல்ட், அதாவது உலக கோவில் என்று சொல்லுவார்கள். உலகத்தில் உள்ள எல்லா கோவில்களுக்கும் சென்று தன்னுடைய அந்த கடமையை செய்து வருபவர்கள், பணியை தவறாமல் செய்பவர், கடமை தவறாமல் செய்பவர், நல்ல விஷயத்தை எடுத்து போடுபவர் என்பதிலே எனக்கு எந்தவித கருத்தும் இல்லை. இதை நான் பல இடங்களில் கேள்வியும் பட்டிருக்கின்றேன். அந்த அடிப்படையில் அவர் இந்த இந்த விவரங்களை எடுத்து போடுவதற்கு பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். அவருடைய பணி சிறக்க வாழ்த்துகின்றேன் அவரையும் அவர் புத்திரனையும். அத்தோடு ரெண்டு அறிவித்தல் என்று சொன்னேன். ஒன்று வந்து வார சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் வந்து கலாச்சார நிகழ்வு இங்கே நடைபெற இருக்கின்றது ஆலய கலாச்சார மண்டபத்துக்குள்ளே. அது ஒரு ஃப்ரீயான நிகழ்வாகும். தங்களுடைய பிள்ளைகளை ஸ்டேஜில் ஏற்றி மேடை கூச்சம் தெளிய பண்ணுவதற்கான ஒரு நிகழ்வாகும். அதில் யார் வேணுமென்றாலும் பாடலாம், நடிக்கலாம், ஆடலாம். இப்படியான நிகழ்வுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. நிறைய ப்ரோக்ராம் வந்திருக்கின்றது. ஞாயிற்றுக்கிழமைக்கு மட்டும்தான் இனி குறைவாக இருக்கின்றது. யாராவது செய்ய விரும்பினால் ஞாயிற்றுக்கிழமைக்கு இருபதாம் தேதிக்கு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்பதையும், மாலை மூன்று மணிக்கு ப்ரோக்ராம் ஆரம்பமாகும். எப்படியும் எட்டு ஒன்பது மணி ஆகும் முடிவதற்கென்பதையும் கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த வருஷ உற்சவம் வந்து ஒன்பதா ஒன்பதாம் தேதி ஆறாம் மாதம் கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி இருபத்தி ரெண்டாம் தேதி தேருற்சவம் நிகழ்வுறும் என்பதையும், தீர்த்தோற்சவம் இருபத்தி மூன்றாம் தேதி நிகழ்வுறும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆண்டிலிருந்து தீர்த்தோற்சவம் இந்த கலாச்சார மண்டபத்துக்குள்ளே புதிதாக அமைத்திருக்கின்ற தீர்த்த வாரி தீர்த்த குளத்திலே தீர்த்தம் ஆடும் சுவாமி என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து, ஆலய முன்பக்க திருப்பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய ஒத்தாசைகள் வேண்டும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் ஆசி கூறி விடைபெறுகின்றேன். ஹரஹர பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
மாதேவா.